நம்முடைய நாட்டின் பிரதமர் அபுதாபிக்கு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அதை இந்த நேரத்தில் இந்தியர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, அபுதாபியில ஒரு மிகப்பெரிய இந்து கோயில், அதாவது பாப்ஸ் மந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயில் ஒன்று கட்டப்படுகிறது. அந்த கோயிலுக்காக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நம்முடைய நாட்டின் பிரதமர் அபுதாபிக்கு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அதை இந்த நேரத்தில் இந்தியர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, அபுதாபியில ஒரு மிகப்பெரிய இந்து கோயில், அதாவது பாப்ஸ் மந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயில் ஒன்று கட்டப்படுகிறது. அந்த கோயிலுக்காக யுஏஇ அரசு ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம், ஒன்றல்ல ரெண்டல்ல, முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் கொடுக்க கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிலத்தில் ஒரு மிகப்பெரிய இந்து கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கோயிலை நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் திறந்து வைக்கிறார். அந்த நிகழ்விலும் அவர் பங்கேற்கிறார். இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை ஏன் இங்கே பேச வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏன் சொல்கிறேன் என்றால், modi ஆட்சியில் இருக்கும்போது, modi இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள் சர்வசாதாரணமாக இடிக்கப்படக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். ஆனால் ஒரு இஸ்லாமிய நாடு, அந்த நாட்டில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்தது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்கான அனைத்து உதவிகளையும் உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அவற்றையெல்லாம் நாங்கள் செய்து தருவோம் என்று உறுதிமொழி கொடுத்திருக்கிறது அபுதாபி அரசு. நான் இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை தான் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு விரும்புறேன். சரியா? இதை இங்கிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் அல்லது இங்கிருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சரியா? இதோட நான் ஒரு இரண்டு முக்கியமான சம்பவத்தை, அதாவது கடந்த வாரங்களில், அதாவது modi அபுதாபிக்கு செல்கிறார் என்கிற செய்தி வந்ததிலிருந்து இரண்டு மூன்று சம்பவங்கள் இந்தியாவில் அரங்கேறி இருக்கின்றன. அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது உத்தராகண்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒரு இமாம், இந்த இமாமை ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார குண்டர்கள் உள்ளே நுழைந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல் என்று சொல்கிறார்கள். இமாம் அதற்கு மறுக்கிறார். உடனடியாக அந்த இமாமை கடுமையாக தாக்கக்கூடிய காட்சி கடந்த வாரத்தில் சமூக ஊடகங்களில் வெளியானதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இது ஒன்று. இரண்டு தினங்களுக்கு முன்புதான் வழக்கு எடுத்திருக்கிறார்கள். நடந்தது பல வாரங்களுக்கு முன்பு, இரண்டு நாட்களுக்கு முன்புதான் வழக்கு எடுத்திருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்பையில மும்பைக்கு முந்தைய ரயில்வே ஸ்டாப் ஆசிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவரும் அவருடைய மனைவி, இரண்டு குழந்தைகள், இவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்து நிக்குது, உள்ள ஏறுறாங்க. ஏறும்போது சங்க பரிவாரங்கள் உள்ள ஆர் எஸ் எஸ் காரன் பூரா உள்ள ஏறுறான். ஏறிட்டு என்ன பண்றான் அப்படின்னா, இந்த ஆசிஃபிட்டையும் அதே மாதிரி ஆசிஃபிட்டுடைய மனைவிட்டையும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, அந்த அம்மா வந்து புர்கா போட்டிருக்கிறாங்க. புர்காவை வந்து தூக்கிட்டு அதை வந்து முகத்துல இருக்கிற புர்காவை அப்படி தூக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்றியா இல்லையா அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல ஒரு பக்கத்துல சில இந்து சகோதரர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தர், என்னப்பா அவங்களுக்கு தான் அப்படி சொல்ல வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க, நீ எதுக்கப்பா அவங்கள ஃபோர்ஸ் பண்ற, அவங்களை எதுக்கு தொந்தரவு பண்ற அப்படின்னு ஒருத்தர் தட்டி கேட்டிருக்காரு. கேட்டவர் ஒரு இந்து சகோதரர். இந்த ஆர் எஸ் எஸ் காரன் பூரா அந்த இந்து சகோதரரை அடித்து துவைத்தெடுத்திருக்கிறார். இந்த இரண்டு சம்பவம் இப்ப நடந்தது. modi அபுதாபியில் இருக்கும்போது இது நம்ம பேசணும். ஏன்னா அபுதாபியில ஒரு முப்பத்தைந்து ஏக்கர் நிலம் கொடுத்து அதற்கான எல்லா வேலைகளையும் எல்லா விதமான உதவிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம் என்று ஒரு இஸ்லாமிய நம்பிக்கை உள்ள இஸ்லாமிய அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு நாடு சொல்லும் போது, ஒரு மதச்சார்பற்ற நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi அந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது உதாரணம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அறுநூறு வருட பழமையான ஒரு பள்ளிவாசல் டெல்லியில் இடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் இல்லையா, அதை இடித்து தரைமட்டமாக்கிய இடத்தில் இன்றைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் திறந்திருக்கிறார்கள். இப்ப இவர்களை போன்றவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது இதுதான் நடக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொல்றேன் தெரியுமா, பலவற்றை நாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக மோடிக்கு முன்னால் வரையில், வாஜ்பாய் உட்பட நீங்க மோடிக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்களுடைய காலங்களில் எல்லாம் இவ்வளவு பெரிய அநீதிகள் இந்தியாவில் மற்ற மதத்தை சார்ந்த மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுடைய சகோதரர்களுக்கு நிகழ்ந்திருக்கிறதா, அவர்களுடைய நம்பிக்கைகளின் மீது இந்த மாதிரியான போர் தொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய பதில். இப்போது அதன் உச்சத்தில் இருக்கிறது. நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து கேட்கிறேன், வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? சங்கபரிவார கும்பலை பார்த்து கேட்கிறேன், என்னடா நீங்களும் உங்க பொழப்பும் பார்த்து கத்துங்கடா.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.